திமுக என்றாலே அராஜகமான கட்சி, பெண்களுக்கு எதிரான கட்சி. திமுக வந்த எல்லாம் என்ன செய்வீங்க? ஓட ஓட விரட்ட வேண்டும். என்ன செய்வீங்க? ஓட ஓட விரட்ட வேண்டும் திமுகவை. திமுக காரங்க பெண்களை பார்த்தாலே ஆபாசமான பேச்சு, கவர்ச்சியான பேச்சு, கண்டிக்கத்தக்க கூடிய பேச்சுகள். ஒரு தாய்மார், ஒரு மூதாட்டி வந்து துரைமுருகன் அவர்களை போய் கேட்கிறாங்க, 1000 ரூபாய் வரவில்லை ஐயான்னா சில்லறை மாத்திட்டு இருக்கோன்னு கேலி செய்யறாரு. அவருடைய மகன் கதிரானந்த் இப்ப நாடாளுமன்ற உறுப்பினராக வேட்பாளராக போட்டியிடுகிறார். அவர் பெண்களை பார்த்து சொல்றார், நீங்க பூ வச்சுட்டு வந்திருக்கீங்க, மஞ்சள் தடவி வந்திருக்கீங்க, ஃபேர் அண்ட் லவ்லி போடுறீங்க, நாங்க போட்ட பிக்சர்ல நீங்க அழகா இருக்கீங்கன்றாரு. இவங்க எல்லாம் பார்த்தா நீங்க என்ன ஓட ஓட விரட்ட வேண்டும். இரட்டை இலைக்கு வாக்களித்தாதான் வசந்தம் உண்டாகும், இரட்டை இலைக்கு வாக்களித்தாதான் அம்மா ஆட்சி உண்டாகும். சாவு மணி அடிக்கக்கூடிய தேர்தல் 2024 தேர்தல். திமுகக்கும் அவங்க கூட்டணி கட்சிகளுக்கும் பாஜகவுக்கும் நம்ம நல்ல ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். ஓல வருது அவங்களுக்கு. நஞ்சுண்டீஸ்வரர் கோயில் சாட்சியாக நான் சொல்லுகிறேன், பாஜகவுக்கும் திமுகவுக்கும் இரண்டு முகம்தான். எடப்பாடி அவர்கள் சேலத்துக்கு எவ்வளவோ நல்ல திட்டங்கள், சாலைகளாக இருக்கட்டும், பாலங்களாக இருக்கட்டும், 100 ஏரி திட்டம் யோசித்துக் கொண்டு பாருங்கள். மேட்டூர் அணையில அளவுக்கு எட்டிய பிறகு அந்த தண்ணீர் எல்லாம் வந்து கடல்ல போய் சேருதுன்ட்டு ஒவ்வொரு கிராமத்திலும் விவசாயம் செழிப்பாக இருக்கணும்னு 100 ஏரி திட்டம் கொண்டு வந்த மாபெரும் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அவர்கள். அதே போல கூட்டு குடிநீர் திட்டமாக இருக்கட்டும், மகளிருக்கு தொகையா இருக்கட்டும், பொங்கலுக்கு 2500 ரூபாய் பரிசாக இருக்கட்டும், அனைத்தும் கொண்டு வந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி. இப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு வந்து போயிருக்கிறார். அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்கேன், குட்டி சாத்தான். அது பிஞ்சிலேயே பழுத்தது, ஒண்ணுமே செய்ய முடியாது. அவன் என்னென்ன பேச்சு பேசுகிறான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். பாஜகவும் அதிமுகவும் பார்த்து கள்ள உருவன்றான். கள்ள உருவன்னாலே கருணாநிதி குடும்பம், கள்ள உருவனாலே கருணாநிதி ஆட்சி கட்சி. நான் சொல்லலைங்க, கண்ணதாசன் அவர்களே வனவாசம் புத்தகத்துல எழுதியிருக்காரு. இவங்களோட அப்பாவோட கதை புத்தகத்துல நாறுது. இவன் வந்து எடப்பாடி ஐயா பத்தி பேசுவானா உதயநிதி ஸ்டாலின்? மூன்று மகர கட்டையெல்லாம் எடப்பாடி அண்ணன் பத்தி பேசுறதுக்கு. இன்னொன்னு சொல்றான், இவங்க எல்லாம் வந்து படுத்துக்கிறாங்க, முட்டி போடுறாங்கன்னு. நம்மளுக்கும் பேச தெரியும். நாகரிகம் கருதி அம்மாவோட பிள்ளைகள் பேச மாட்டேங்கிறோம். என்னது அது முட்டி போடுறது? உங்க தாத்தா எத்தனை குட்டி போட்டிருக்காரு? உங்க கருணாநிதி அவர்கள் எத்தனை மனைவி வச்சிருக்காரு? அவங்க எல்லாம் வந்து நீங்க சட்ட ரீதியா கல்யாணம் பண்ணீங்களா? இந்த வாரிசுகள் எல்லாம் சட்ட ரீதியா வந்த வாரிசுகளா? எப்படி பேசலாம் அப்படி? நீங்க எல்லாம் தக்க பாடம் புகட்ட வேண்டும். அதே போல பாஜகவை ஒருத்தர் இருக்காரு அண்ணாமலைன்னு சொல்லிட்டு, அவர் சோசியல் மீடியால மட்டும்தான் காட்சி அளிப்பாரு. சோசியல் மீடியால உட்கார்ந்து வந்து விமர்சனம் செய்யறாரு. யார விமர்சனம் செய்யறார்? நம்ம தங்க தலைவி புரட்சி தலைவி அம்மாவை விமர்சனம் செய்யறார். அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன் கூட ஜெயிக்கல. அவர் வந்து கவுன்சிலர் எலெக்ஷன் கூட ஜெயிக்காம புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 6 முறை முதலமைச்சர்.
அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தான் அம்மாவின் உண்மையான வாரிசு. அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தான் வாரி வள்ளலாக நம்ம எல்லோருக்கும் நல்ல எதிர்காலம் கொடுக்கக்கூடிய தலைவர் அண்ணன் எடப்பாடியார். தமிழ் பேச முடியுது அவரால? திருக்குறள் எழுதி வச்சு கூட படிக்க முடியல மோடியால. மோடியா எடப்பாடியால யாருக்கு ஓட்டு போடுவீங்க? மோடியா எடப்பாடியா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் நிரந்தர முதலமைச்சர். நான் இன்னொன்று சொல்லுகிறேன், மாமரத்துல தாமரை என்னைக்குமே மலராது. மாமரமும் தாமரை தான் கள்ள உறவு. நீங்க எல்லாம் யோசித்து சிந்தித்து ஒற்றை விரலால ஓங்கி அடிக்கணும். என்ன செய்வீங்க? ஒற்றை விரலால. சேலம் மக்களோட குரல் கேட்கவில்லையே, ஒற்றை விரலால ஓங்கி அடிக்கணும். அதே அடியில வந்து திமுக தலை தூக்க கூடாது தமிழகத்துல. ரெட்டைக்கு வாக்களிக்க வேண்டும். விக்னேஷ் அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தை நீங்க ஜெயிக்க வைக்க வேண்டும்.